எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள். இன்றைய நாள் வந்து வாழ்க்கையில் வந்து மறக்க முடியாத நாள். இந்த கன்னியாகுமரி இந்த கன்னியாகுமரி மன்னனாலாம் இதுக்கு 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 முன்னாடி ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தான் இந்த கன்னியாகுமரி இதுக்கே வந்திருப்பேன். ஆனால் இதே கன்னியாகுமரியில் இந்த மாதிரி வருவோம்னு நான் கனவுல கூட காங்கலை, கனவுல கூட நான் நினச்சி பார்க்கல. எங்கள் ஐயா முத்துராமலிங்க தேவர் தான் அந்த சக்தியும் இந்த மாதிரி ஒரு எழுச்சியும் இந்த மாதிரி மக்களையும் எனக்கு கொடுத்துருக்காருன்னு நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இருபத்தி நாலு மணி நேரமாக அவரை நான் வேண்ட ஒரு காரணத்தினால இப்படி தன்னெழுச்சா அனைத்து இடங்களிலும் மக்கள் கூடுகிறாங்க. உண்மையிலே நான் சொல்ல போகணும்னா இதுவரைக்கும் நான் இயக்கம் நடத்தி அனைத்து இடங்களுக்கும் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்துக்கும் போயிருக்கோம், மும்பை போயிருப்போம், பிற மாநிலங்கள் முத கொண்டு பல்வேறு மேடைகளில் ஏறி இருப்போம். ஆனால் தமிழ்நாட்டில் எந்த இடத்துல ஒரு கூட்டம் போட்டாலும், ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும், போராட்டம் நடத்தினாலும் நான் என்ன பண்ணுவோம்னா ஒரு ப்ரெஷராகவே இருக்கும். என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்ட்டு ஒவ்வொருத்தருக்காக ஃபோன் பண்ணுவேன். ஏடா ஒன்று கூட்டம் நடத்தணும்னா கரெக்டாக நடத்தணும், ஐஏஎஸ் உளவுத்துறை நம்மளை தப்பாக நினச்சிருவாங்க, என்ன கண்டிஷனில் இருக்குது, என்ன ஏது, இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு ஒரே ப்ரெஷராகவே இருக்கும், ஒரே டென்ஷனாகவே இருப்பேன். ஆனால் அந்த கன்னியாகுமரி கூட்டம் நீங்கள் என்னைக்கு ஆரம்பிச்சாலும் அன்னையிலிருந்து நான் டென்ஷனே ஆகலை. கன்னியாகுமரியில் வந்து டென்ஷனே ஆகலை. கன்னியாகுமரியில் கூட்டம் எப்படி இருக்கும், அங்கே என்ன மாதிரி நடத்துவாங்க, இதெல்லாம் எனக்கு வந்து டென்ஷனே இல்லை. நான் அதை நினைக்கவே இல்லை. ஏன்னா அவ்வளவு ஒரு அவங்களுடைய முத முதல்ல அதான் சொல்ல போனோம்னா கன்னியாகுமரி நிர்வாகிகள்கிட்ட நானே தோத்து தான் போயிட்டேன். ஏன்னா கட்சி நடத்துகிற நானே இந்த மாதிரி ஒரு கட்டமைப்போட இந்த மாதிரிக்கு ஒரு பேட்ச் ரெடி பண்ணி, இதெல்லாம் ஆசை, இதெல்லாம் எனக்கு ஆசை. அதாவது என்னென்னா நம்ம இயக்கம் வந்து இப்படி தான் நடத்தணும், ஒரு பேட்ச் அடிக்கணும், அப்புறம் அதான் என்னென்னா அனைத்து நிர்வாகிகளும் ஒன் போல ஒரு ஒரு கட்டுக்கோப்போடு இருந்து எல்லாத்தையும் வரவேற்கணும், இப்படி தான் இயக்கம் இருக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை தான். எனக்கு ஆசை. அந்த ஆசை இன்னைக்கு கன்னியாகுமரியில் நிறைவேறிக்கு. அந்த ஆசை இன்னைக்கு கன்னியாகுமரியில் நிறைவேறிக்கு. அதனால தான் சொல்லுவேன், கன்னியாகுமரி நிர்வாகிகிட்ட நானே தோந்துட்டேன், நானே தோத்து போயிட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. இப்படி ஒரு ஒற்றுமை நூறு பேர் இருநூறு பேர் முந்நூறு பேர் இருந்தாலும் அதில் கட்டமைப்பு தான், இவங்க எப்படி இதை செயல்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதான் முக்கியம். அந்த முக்கியத்தை இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் கொடுத்துருக்கீங்க. மிகவும் சிறப்பான முறையில் இந்த கூட்டத்தை நீங்கள் ஏற்பாடு நடத்திருக்கீங்க. இது வரைக்கும் P M T கூட்டத்தில் நடந்த கூட்டமே இல்லை. அந்த கூட்டத்தில் உண்மையிலே நான் மட்டும் இல்லை, நம்ம நிர்வாகிகள் அனைவருமே ஒத்துக்கிடுவாங்க, கன்னியாகுமரி கூட்டம் தான் மிகச்சிறந்த கூட்டம். இதில் இன்னொன்று என்னன்னா, நம்ம இயக்கத்தில் என்னை அதை எப்படின்னா நான் முத கொண்டு யாருக்குமே பேச தெரியாது. எப்படின்னா மை மைக்கு பிடிச்சி யாருமே பேச மாட்டோம், வெக்கப்படுவோம், கூச்சப்படுவோம். ஒரு தண்டை சண்டை இழுக்கிறதுக்கோ ஒரு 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 விஷயத்தை எமோஷனாக பேசுறதுக்கோ நம்ம வந்து கூச்சப்பட மாட்டோம். இந்த மாதிரி மைக்கு பிடிச்சி பேசுறதுக்கு கூச்சமாக இருக்கும். வேற வழியே இல்லை, நம்ம தான் பேசணும்னு சொல்லி தான் அங்கங்கே நான் எப்படி என்னை தம் கட்டி பேசிடுவேன். நம்ம நிர்வாகிகளை எல்லாருமே இவரெல்லாம் பார்த்துக்கிட்டீங்கன்னா பத்து பேரை அடிச்சு போடுவார். இப்படிதான் உங்களுக்கு. ஆனால் வரும்போதே சொல்லுதாரு, ஏன்னா தயவு செய்து மைக் கைக்க கொடுத்துறாங்கண்ணே, என்னை இது பண்ணி நான் மைக்கை கொடுத்துருவாங்கிறதுக்காண்டியே பாதி நிர்வாகிகள் வர மாட்டாங்க ஒவ்வொரு கூட்டத்துக்கு. ஆனால் இந்த கன்னியாகுமரி கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அத்தனை பொறுப்பாளருக்கு மிகவும் அருமையா, உண்மையில நான் இன்னைக்கு இந்த கன்னியாகுமரி கூட்டம் தான் நம்ம கட்சியோட பேச்சாளர்களை உருவாக்கியிருக்கு. புரியுதா உங்களுக்கு? சாதாரண விஷயம் இல்லை. இந்த கன்னியாகுமரி இன்னைக்கு செஞ்ச விஷயம் இன்னைக்கு செஞ்ச விஷயம் சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாரும் நீங்க சாதாரண கூட்டம் நினைக்கிய, நம்ம உண்மையிலே நான் அந்த இடத்துல உட்காந்து அடப்பா பரவாயில்லையப்பா, போன மாநில நிர்வாகிகள் எல்லாம் இவ்வளோ அழகா பேசுறாங்களே அப்படின்னு நினைச்சு ரொம்ப பெருமைப்படுதேன். நம்ம இயக்கத்திலையும் பேச்சாளர்கள் உருவாக்கிட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது இந்த கன்னியாகுமரியில் மண்ணில் இருந்து மொத்த முக்குளத்திற்கு சொல்லு நான் வந்து பெருமைப்படுதேன். உங்களை அனைவரையும் மீண்டும் நான் வந்து பாராட்டுறேன். அது ஆணு முன்னு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைனாலே தமிழ்நாட்டில் தென் மாவட்டத்தில் ஞாயிற்றுக்கிழமைன்னா எல்லாரும் சிங்கிளாக இருக்கிற எல்லாருமே ரெட்டையாக தான் இருப்பாங்க பல்வேறு கிராமங்களில், அது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அதெல்லாம் அதையெல்லாம் புறந்தள்ளி விட்டு இன்னைக்கு நம்ம சமுதாயத்துக்கு ஒரு கூட்டம், இந்த சமுதாயத்துலேருந்து நம்மளை நம்பி எல்லாரும் வாராங்க. நம்ம எல்லாரும் இன்னைக்கு ஒரு மிகவும் ஒரு கட்டுக்கோப்பட இருக்குன்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் இருக்கிய பற்றிலாம் உங்களை நினச்சி பெருமைப்படுத்தேன். இன்னொன்று என்ன தெரியுமா, வந்திருக்க நம்ம நிர்வாகிகள் அனைவருக்குமே சொல்கிறேன், இந்த பதிவு வந்து தமிழகம் முழுவதும் போகுது, உலகம் முழுவதும் போகுது. நான் பேசுகிற பேச்சு உலகத்தில் உள்ள அத்தனை தேவமாரும் பார்க்க போகிறாங்க. இந்த இடத்துல இருந்து சொல்கிறேன், கன்னியாகுமரி, இந்த கன்னியாகுமரி வந்து நீங்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு இவ்வளவு ஒரு ஒற்றுமையாக கூட்டம் போடுறதுக்கு அவசியமே இல்லை.
அதை வந்து தமிழ்நாட்டில் தேவமாறு பூரா புரிஞ்சுக்கிடணும் இவங்க. ஏன்னா இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை, இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை, தென் மாவட்டம் இங்கே எந்த இழப்பும் இல்லை, எதுவுமே இல்லை. எல்லாரும் நீங்கள்லாம் டீசெண்டாக நிம்மதியாக எல்லாரும் வேலைக்கு போறீங்க, நீங்கள்லாம் தொழில் பண்ணுறீங்க, நல்லா படிச்சுக்க. நீங்கள் கூட்டம் போடணும்னு அவசியமே இல்லை, நீங்கள் இப்படி கூடணும்னு அவசியமே இல்லை. ஆனால் நீங்கள் எல்லாரும் எதுக்கு கூடியிருக்கீங்க? தென் மாவட்டத்தில் உள்ள தேவமாரை நாங்களும் பாதுகாக்கோம், நாங்களும் வந்து பாதுகாக்கோம்னா அந்த ஒரு காரணத்துக்காக தான் நீங்கள் கூடியிருக்கீங்க. உங்களை பாதுகாக்க கூடலை. மற்ற மாவட்டங்களில் வந்து தினந்தோறும் நடக்கக்கூடிய அநியாயங்களை கண்டு பொங்கி எழுவாங்க மக்கள். அணி அணியா நம்ம இயக்கத்தில் சேர்ந்தாங்க. அது பெருசு இல்லை, கன்னியாகுமரியில் சேர்ந்தது தான் பெருசு. ஏன்னா கன்னியாகுமரியில் எந்த பிரச்சனையும் இல்லை, யாரும் நீங்க வம்பு தும்புக்கு போக முடியாது, உங்களுக்கே தெரியும். ஆனா நீங்க தென் மாவட்டத்தில் உள்ள அத்தனை தேவை மாதிரியும் நம்ம காப்பாற்றணும், அதுவும் பிஎம்டியில் இணைஞ்சு காப்பாற்றணும்னு தான் இந்த கூட்டத்தை நீங்க போட்டிருக்கீங்க. உங்களை நினைச்சு நான் மிகவும் வந்து பெருமை அடைதேன். ஏன்னா நான் சம்பாத்தியம் பண்ணதே இதுதான். எல்லாரும் கேட்பாங்க, ஏன்னா என்னடா இப்படி தெரு தெருவா அலையுதடா, தூங்காம வைக்காம இப்படி அலையுதேப்பா, என் சொந்த பந்தம் பூரா கேட்கும். பிள்ளைக்கு பிறந்த நாள் நான் சொன்னா, எப்பா கூட்டத்தை நீ வந்து நேற்றே வச்சிருக்கலாமே, என் பிறந்த நாள்னு தெரிஞ்சுதான் நீ வச்சிட்டியா? ஏம்மா உன் பிறந்த நாள் என்னைக்கு எனக்கே தெரியாதுமா அப்படின்னு. ஏன்னா என் மகா பிறந்த நாளே எனக்கு தெரியாது. அப்பா அவ சொன்னா, என் மகா சொ என் பிள்ளைகளை நான் அப்படி தான் வளர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம அப்பா நமக்கானவர் மட்டும் கிடையாது, இந்த உலகத்தில் உள்ள பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் அப்பாவும் அண்ணனாகவும் தம்பியாகவும் வந்து இருக்காரு அப்படின்னு என் பிள்ளைகளுக்கு தெரியும். அதை நினச்சி என் பிள்ளைகளை நினச்சி நான் நான் வந்து கண்டிப்பான முறையில் பெருமை அடைதேன். என்னுடைய மனைவியை நினச்சும் நான் பெருமை அடைதேன். இதுக்கெல்லாம் வந்து காரணம் அவங்க தான். இதெல்லாம் நம்மளை நம்மளை ஃப்ரீயாக நமக்கு எந்த டார்ச்சரும் கொடுக்காம, எந்த டென்ஷன் கொடுக்காம, நம்மளை ஒரி இல்லாமல் அவங்க விட்டது ஒரு காரணம். என்னோட நான் ஏன் பிறந்தேன், நான் ஏன் பிறந்திருக்கேன் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அவர் வந்து நமக்காண்டி நம்ம குடும்பத்தை கரெக்டாக பார்த்துட்டு இருக்கார தவிர கண்டிப்பான முதல்ல அவர் பிறந்தது இந்த சமுதாயத்துக்கு தான். அதனால் நம்ம அவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, இடைஞ்சல் பண்ணக்கூடாதுங்கிறத ரொம்ப. ஏன்னா வீட்டு ஒரு இருந்துச்சுன்னு வைங்களேன், எல்லா ஆம்பளைகளுக்கும் எல்லா ஆண்களுக்கும் தெரியும், வீட்டில் ஒரு இருந்தாலே நம்ம அடுத்த கட்ட நகர்வே செய்ய முடியாது. அதனால் என்னுடைய மனைவிக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லக்கூடிய. நமது கன்னியாகுமரி மாவட்ட பொறுப்பாளர்களை அனைவரையும் பார்த்து நமது இயக்க பொறுப்பாளர்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் கற்றுக்கொள்ளக்கூடியது நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம இயக்கத்தில் உள்ள அத்தனை பேருமே போராளிகள் தான். எல்லாருமே இந்த சமுதாயத்தை நேசிக்கக்கூடியவங்க தான். கட்டுப்பாடோடு இருக்கணும், கட்டுக்கோப்போடு இருக்குன்னு நினைக்கிறவங்க தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இது வரைக்கும் தமிழகம் முழுவதும் எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் உடனே முத முதல்ல அந்த பிரச்சனையை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும், அதனுடைய உண்மைத்தன்மையை அதனுடைய உண்மைத்தன்மையை கொண்டு சேர்க்கும் எனது அன்பு தம்பி P M T media ஆறுமுகச்செல்வனை வாழ்க்கையில் நம்ம என்றைக்குமே வந்து மறக்கக்கூடாது. ஏன்னா ஒரு சில மீடியாக்களுக்காக நான் வந்து முத முதல்ல உருவாகும் போது ஒரு சில மீடியாக்காண்டி கிட்டத்தட்ட பத்து வழக்கு பன்னெண்டு வழக்கு எடுத்திருக்கேன். பத்து வாட்டி பன்னெண்டு வாட்டி எடுத்துருக்கேன். நான் வாழ்க்கையில் முத முதல்ல பாளையங்கோட்டை சிறைக்கு போனதே அந்த மாதிரி பேசிக்கிட்டு தான். தமிழகத்தில் வந்து குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை சேர்ந்த தலைவர் வந்து பேசினார், உயர் சாதிக்காரனுக்கெல்லாம் உயர் சாதிக்காரன் மீசையை முறுக்கிக்கிடுவான், புல்லட்டு ஓட்டிக்கிடுவான், விலை உயர்ந்த செருப்பு போடுவான், ஆனால் அவனுக்கு ஆண்மை கிடையாது அப்படின்னு சொல்லி பப்ளிக்கில் ஒருத்தன் பேசினான். அப்போ எல்லாரும் வேடிக்கை பார்த்தோம், தமிழ்நாடே வேடிக்கை பார்த்துச்சு. ஆனால் அவனுடைய அவன் சமுதாயத்தில் பிறந்த பெண்கள் வந்து நம்மளை தேடி வாரா அப்படின்னு பச்சையா பேசினான். அப்போ தமிழ்நாட்டில் அவனை எதிர்த்து குரல் கொடுத்து முத முதல்ல பாளையங்கோட்டை சிறைக்கு போனது நான் தான். ரெண்டாயிரத்தி பதினாறுல சிறைக்கு போனேன். அந்த சிறைக்கு போயிட்டு பார்த்தா அங்கே தப்பு பண்ணாத நம்ம இளைஞர்கள் எண்ணற்றவர் உள்ள சிறையில் இருக்காங்களே, இவங்களெல்லாம் காப்பாற்றணும்னு சொல்லி தான் நம்ம இயக்கமே நம்ம தொடங்கணும். அதுபோல காப்பாற்றணும். காப்பாற்றாம இல்லை, தமிழ்நாடு முழு சிறைகளில் வாடுகின்ற நம்ம சமூகத்தை சேர்ந்த போராளிகளை காப்பாற்றிருக்கோம். எல்லாத்தையும் சிறையை விட்டு வெளியெடுத்திருக்கோம். இன்னைக்கு நல்ல நிலைமையில வச்சிருக்கோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்படி நமக்கான நம்ம என்ன நோக்கத்துக்கு இயக்க ஆரம்பிச்சோமோ அந்த நோக்கத்தை விட்டு இது வரைக்கும் நம்ம தவறுனதே கிடையாது. நீங்கள் எல்லாரும் நம்பிக்கையோடு கன்னியாகுமரி மாவட்டத்தில் நீங்கள் எல்லாரும் நம்பிக்கையோடு இவர் நம்ம சமுதாயத்தை காப்பாற்றுவார், நம்ம பெண் பிள்ளைகளை காப்பாற்றுவார் அப்படின்னு நினச்சி தான் நம்ம இயக்கத்துக்கு வந்திருக்கீங்க. இன்னைக்கு சொல்லுதேன், எல்லாரும் கேட்டுக்கோங்க. என்னோட உயிர் கடைசி வரைக்கும் போகும் வரைக்கும் இந்த சமுதாயம் சமுதாயம் தான் போகும். உங்களெல்லாம் விட்டு கொடுத்துட மாட்டேன், உங்களை விட்டுற மாட்டேன். அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. இன்னைக்கு பல்வேறு இடத்துல இருந்து ஐம்பது வயசு அறுபது வயசு பெரியவர்கள் ஃபோன் பண்ணி, ஐயா பல தலைவர்களை பார்த்துட்டோம் ஐயா, ஆனால் உன் பேச்சு வித்தியாசமாக இருக்கு, நீ எப்படி இருப்பேன்னு தெரியல, ஆனால் உன்னை நம்பன்னு தோணுது, உன் கூட வரணும்னு தோணுதுப்பா அப்படின்னு சொல்றாங்க. அவங்க எல்லாத்துக்கும் சொல்லுதேன், அன்னைக்கும் சொல்றேன் இன்னைக்கும் சொல்றது தான். என்னோட சிந்தனையே வேற. இது எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும் அப்படி இல்லை. ஆனால் ஆகணும்னு ஒரு சில நேரத்தில் நினைப்பேன், அதிகாரம் வேணும்னு. ஆனால் இப்போ என்ன நினைக்கிறேன் தெரியுமா, நான் சொல்லி எசக்கி ராஜா சொன்னாதான் ஓட்டு போடுவோம்னு சொல்லி ஒரு ஆயிரம் கிராமம் தென் மாவட்டத்தில் சொன்னாலே போதும், எஸ்ஐ ராஜா சொன்னாதான் நாங்க ஓட்டு போடுவோம்னு சொன்னாலே போதும், அந்த ஆயிரம் கிராமத்தை வச்சே மொத்தம் மூணு கோடி தேவமரையும் காப்பாத்திடுவேன். புரியுதா? அந்த ஒரு இது போதும் எனக்கு. புரியுதா உங்களுக்கு? நம்மளை தேடி வர வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்கு. நாம தேடி போகக்கூடாது, யாரையும் தேடி போகக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இருக்கு. அதை உருவாக்குவேன், மாட்டுக்கத்தே கிடையாது. எப்படியோ ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு போகக்கூடியவன இன்னைக்கு இந்த சாதிக்கு ஒரு தலைவராக பத்திரத்தில் தான் தலைவர், மற்றபடி நான் உங்களுக்கு தலைவர்லாம் கிடையாது, அந்த அளவுக்கு வயசுல இல்லை, பத்திரத்துக்கு தலைவர். நம்ம எல்லாருமே போராளிகள் தான், இந்த இயக்கத்தில் உள்ள எல்லாருமே போராளிகள் தான், எல்லாருமே கடமைப்பட்டிருக்கோம், எல்லாருமே இந்த சமுதாய காப்பாற்ற தான் வந்திருக்கோம் அப்படின்னு நினச்சி எல்லாரும் செயல்படணும். நான் அப்படி நினச்சி தான் உங்களுக்கு வேலைக்காரனாக இருக்கத்தான் நான் ஆசைப்படுதேன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. திட்டம் போட்டு பேசவோ திட்டம் போட்டு ஒரு சில செய்யவோ அதெல்லாம் செய்ய மாட்டேன். பண்ணு அது வந்து பல்வேறு நபர்கள் வந்து என்னை பேசக்கூடாது, நீங்கள் இதை பேசாமல் இருந்தாலே போதும் அப்படிலாம் சொன்னாங்க. ஆயிரம் சூழ்நிலை ஆயிரம் கஷ்டத்தில் கூட இந்த சமயத்தை நான் அடகு வைக்கல, இன்னும் இனிமையாக நம்ம நம்ம வந்து அடகு வச்சிட போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் எனக்கு இருக்குது. உங்கள் எல்லாருடைய பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் நம்ம தற்காத்து காப்பாற்றி வருங்காலத்தில் ஒரு ஒரு இந்த இந்த தலைமுறையை இதே மாதிரி ஒரு கெத்தாக கொண்டு போய் நிப்பாட்டணும், பாதுகாக்கணுங்கிறது தான் நம்ம எல்லாருடைய இலக்கும். அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. ஆயிரம் சூழ்நிலை வந்தாலும் சரி விலை பெயர மாட்டேன், அதை மட்டும் நீங்கள் எல்லாருமே நினைக்கணும். இன்றைக்கி வந்து எப்படியாவது வீழ்த்திடலாம், எஸ்ஐ ராஜாவை எப்படியாட்டும் அழிச்சிடலாம் அப்படின்ட்டு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. எதிரிகள் ஒரு பக்கம் நம்மகிட்ட நமக்கு சுற்றிக்கிட்டு இருந்தாலும் இப்போ கூட லேட்டஸ்ட்டாக ஒரு சில ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்லாம் போட்டிருந்தாங்க, நாங்கள் கொலை செஞ்சிருவோம், எஸ்ஐ ராஜாவை அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம்னு. அந்த மாதிரி பில்லுருவியல்லாம் நான் ஒரு காலம் நான் வாழ்க்கையில் பயந்ததே கிடையாது. ஏன்னா வெள்ளைக்காரனை வெள்ளைக்காரனை ஓட ஓட விட்டு அடித்த பரம்பரை. வெள்ளைக்காரன் வந்த உடனே வெள்ளைக்காரன் நம்ம நாட்டை ஆள வரும்போது எல்லாரும் பயந்து போய் அவனுக்கு கப்பம் கட்ட பார்த்தான். நாம மட்டும்தான் அவனை வாழ எடுத்து வெட்டி விரட்டணும். பூலித்தவன் வம்சத்தில் வந்த நம்ம இவனெல்லாம் கண்டு பயப்பட மாட்டோம்னு வைங்களேன், பயப்பட மாட்டான். அந்த நாட்டுக்கு சுதந்திரம் கொடுத்தது நம்ம, கோயிலை கட்டினது நம்ம, குளத்தை வெட்டினது நம்ம, இந்த நாட்டை பாதுகாத்தது நம்ம. ஆனால் இன்னைக்கு நம்மளை வந்து எப்படியாவது ஓச்சிடணும், இவனை அடிமைப்படுத்திடணும், நம்மளை அடிமையாக்கத்தான் இவ்வளோ வேலை நடக்கு. அதெல்லாம் கனவுல கூட வந்து நடக்க வேண்டாம். நாங்கள் என்னை மாதிரி ஏகப்பட்ட போராளிகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கேன். தற்போது உருவாகிட்டாங்க, எல்லாரும் உருவாகிட்டாங்க. இதை நினச்சி எனக்கு ஒரு பெருமையாக இருக்குது. அதனால் ஒரு எசக்கி ராஜா தானே அப்படின்னு யாரும் நினச்சிட வேண்டாம். ஓராயிரம் எசக்கி ராஜா தென் மாவட்டத்தில் உருவாயிட்டாங்க உருவாயிட்டாங்க. ஆமாம், அதனால்.